கோடி ரூபா நோட்டு கட்டு கண் முன்னே நிற்குதுங்க, பார்த்து விட்டு போயிடணுமா நான் என்ன இளிச்சவாயா? பாட்டு ஒன்று பாட தோணுது, இலட்டு திங்க காசு இங்க, வேட்டு ஒன்று வைக்க வேணும், ஊருக்கெல்லாம் நான் ராஜான்னு சொல்ல வேணும். ஆமாங்க, கோடி கோடி ரூபா நோட்டு கட்டு கிடக்குது பாரு, சோறு தங்க சோறு தட்டில் வடித்து வைத்து சாப்பிடுவேன், மேலங்கீதம் போட்டுக்கிட்டே மேலே வீட்டில் காலை வைப்பேன், தென்காசி திருப்பதி இப்போ என் கையில் மாமா, கோடி ரூபா கொட்டி கிடக்குது பாரு, என் கண் முன்னே நிற்குதுங்க. மாமா கிட்ட சொல்லிடுங்க, வைர மோதிரம் செஞ்சு தாரேன், பொய்க்காத செய்தி இது, உன் கண்ணுல காசு காட்டட்டுமா? தத்தை தகுதை தித்தை திகதை ஆட்டம் போடுங்க, கூட்டம் கூடுங்க, அள்ளி விசிற ரூபா நோட்டு, கோடி ரூபாய் நோட்டு கட்டு கொட்டி கொட்டி கிடக்குது பாரு, நல்லிய விலை கேளுங்க.